வணக்கம். இப்போது மழை காலமாக இருக்குது. நம்ம கிராமப்புறங்கள் எல்லாம் வந்து இந்த மலைகளை பற்றியான அந்த கிராமத்தில் வந்து சொல்லுவாங்கள்ல, அத்தமலை, சித்தமலை, உபமலை, அடமலை, பேய்மலை அப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நிறையா நான் சின்ன வயசில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சமீபத்தில் என்னுடைய நண்பர் காக்கணாம்பாளையம் கவிஞர் ஜெய் ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருந்தார். அந்த புத்தகத்தோட தலைப்பு வார்மலை. என்னையா இது, எனக்கே ஒரு ஆச்சரியம், இது ஒரு வார்மலை, இது ஒரு கேள்விப்படாத பெரிய இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது வந்து இந்த புத்தகத்தில் இருக்கத்தோட நீங்கள் படித்து பாருங்கள் அப்போ தெரியும் அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தார். அப்புறம் அந்த புத்தகத்தை வந்து எடுத்த உடனே முதல் அணிந்துரை வந்து கவிஞர் யாழன் ஆதி எழுதியிருந்தார். அதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த வார்மலை அப்படின்றது சங்க இலக்கியத்தோட சொல். ரொம்ப இனிமையாக ஒரு காதலோட காதல் செய்யும்போது வந்து நேரங்காலமெல்லாம் தெரியாது போகுது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியாக மழை பெய்யறதை பற்றி தான் வந்து அந்த சொல் அப்படின்றது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா சங்க இலக்கியங்கள்ன்றது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பல ஆயிரம் ஆண்டுகளோட முன்னாடி பின்னாடி இருந்த சொல்லை வந்து இன்றைக்கி எடுத்து கையாண்டு இருக்காருன்றதே அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த கவிதை புத்தகம் வந்து நிறைய மழையில் நனைகிற மாதிரி அந்த கவிதைகள் எல்லாம் நனைகிற அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருக்கு. எனக்கு பிடிச்ச ஒரு கவிதை, ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு கவிதை வந்து என்ன அப்படின்னா, நிலமற்றவர்களையும் பொருளற்றவர்களையும் உடல் வலுவற்றவர்களையும் வாழ வழி அற்றவர்களையும் வறுமையில் இருந்தாலும் அன்பாய் வரவேற்று அடைக்கலம் கொடுத்த தெருவோர நடைபாதையில் இருந்து திடீரென்று விரட்டிவிடும் அரசு உத்தரவை போல அதிகாரத்தோடு வந்து விரட்டி விடுகிறது இந்த அடைமழை. பாப்பா என்ன ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. ஐயோயோ, நீங்கள் வேற ஏதாவது நினச்சிங்களா அரசியல் பக்கமெல்லாம் போயிடாதுங்க. ஒரு இயல்பாக அதை வந்து எழுதியிருக்கார். அந்த அடைமழையோட அதிகாரம் என்ன அப்படின்றத வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய கவிதைகள் வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது, படிச்சுட்டே இருக்கலாம். உண்மையில் இது வார்மலை தான், கவிதை மலையாக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்ற கவிஞர் ஜெய் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களோடு நம் மக்களின் குரலாக பாருங்களேன், இதுதான் இந்த புத்தகம். நம் மக்களின் குரலாக பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.